ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் குட் ஈவினிங். இந்த வாரம் என்ன டாபிக்னா, நம்ம கடவுளை பற்றி தான் எப்போதுமே பேசுவோம். அதில் இந்த வாரம் ஒரு முக்கியமான ஒரு டாபிக். ஆனால் நான் பேசின டாபிக் பற்றியே தான் கொஞ்சம் ரிலேட்டடாக, அது ரிலேட்டடாக மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பேன். பட் இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ஒரு டாபிக் பேசணுன்ட்டு ரொம்ப தாட்டு, பேசியே ஆகணும். பட்டு கேட்டே ஆகணும் நீங்கள். என்னென்னா, கிரிவலம்னு ஒரு பேரை வச்சுட்டு இப்போ எல்லாம் அப்படியே போர்க்களம் எடுக்கிற மாதிரி பெரிய பக்தி மார்க்கத்தில் வந்து எல்லாருமே இறங்கிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மக்களை பொறுத்த வரைக்கும் கிரிவலன்ற ஒரு பேரை வச்சுட்டு, முன்னாடிலாம் வந்து அந்த திருவண்ணாமலையே எடுத்துக்கோங்களேன், கிரிவல பதம், கிரிவலம் அப்படின்னா ஃபேமஸ் வந்து திருவண்ணாமலை மட்டும்தான் அப்பையிலேருந்து. பட் இப்போ வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிரிவலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல, அது வந்து பெரிய விஷயம். ஏன்னா கலியுகத்தில் வந்து கலியுகம் முத்த முத்த எல்லாருக்கும் அந்த பக்தி மார்க்கத்தை நோக்கி போகிறாங்க, அது நல்ல விஷயந்தான். பட் புரிதலோடு போகணும். புரிதல் இல்லாமல் வந்து அவங்களாம் எதை நோக்கி ஓடுறாங்கன்னா, வேற விஷயத்தை தேடி வேற விஷயத்தை கேட்டு அங்கே போனால் நமக்கு அது கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு ஏதாவது ஒரு நோக்கத்தை உள்நோக்கமாக இங்கே வச்சுட்டு தான் அதை போகிறாங்களே தவிர சும்மா போக மாட்டேங்கிறாங்க. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை நெக்ஸ்ட் வீக் வருது பௌர்ணமிக்கு, ஒரு குண்டூசி போட்டால் கூட எடுக்க முடியாதுங்க. அவ்வளோ கூட்டம். ஏன் அப்படி வர்றாங்கன்னே தெரில. அவ்வளோ கூட்டம். எல்லாம் பாப்புலர் சிட்டி ஆக்கிட்டோங்க. யூடியூப்லேயா இருக்கட்டும், கிரிவலம் போனால் அவ்வளோ இது அவ்வளோ இது அவ்வளோ இது. என்னுடைய புரிதல் வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் மற்ற நாள்லாம் போனோம்னா அங்கே ஒன்றும் கிடையாதான்? கிரிவலத்தன்னைக்கு தான் போகணுமா? பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு தான் போகணுமா? இல்லை அமாவாசை அன்னைக்கு தான் போகணுமா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படின்னா டெய்லி கிரிவலம் போகிறவங்களாம் இருக்காங்க. பொதுவாகவே அந்த திருவண்ணாமலையை சுற்றி வந்து ஃபுல்லாக மூலிகை இதுதான். ஃபுல்லாக அங்கே உள்ள எனர்ஜி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. அந்த மூலிகை காற்று, அது சு நம்ம போகிறது சும்மா போகிறது இல்லை. கிரிவலம் நம்ம சும்மாலாம் போக மாட்டோம். ஆயிரத்தெட்டு பேச்செல்லாம் பேசிட்டு போவோம். நம்ம வயசு சும்மாவா இருக்கோம், என்னென்ன பேச்சு பேசணுமோ. கிரிவலம்னு பேரு தான், பட் அதை ஒழுங்கான முறையில் போகிறது கிடையாது. ஒரு அமைதியாக அந்த ஓம் நம சிவாய ஏதோ ஒரு மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டு போகலாம். இல்லை அமைதியாக அந்த அமைதியாக போனாலே போதும். தனியாக எப்பவுமே கிரிவலம் வந்து கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போகக்கூடாது, தனியாக போகணும். பட் நம்ம அதையும் செய்ய மாட்டோம். வண்டி வண்டியாக கதையை பேசிகிட்டே போவோம். ஏன்னா அந்த டைம் போய் போய் முடியணும்ல. ஸோ அது வரைக்கும் ஏதாவது ஒரு கதை போட்டால் தானே அந்த டைம் ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் போகணும். ஸோ அது வரைக்குமே ஏதாவது நம்ம கதை பேசிகிட்டே போனால் தானே போய் சேர முடியும். இடையில அதுவும் இல்லாமல் அங்கனைக்குன்னு அன்னதானம் வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தின்னுக்கிட்டு காலைல எட்டு மணிக்கு ஆரம்பிச்சா நைட் எட்டு மணி ஆயிரும் போய் சேர்றதுக்கே. உண்மையான பக்தியோடு நம்ம எதுக்கு வரோம் அப்படிங்கிறத நோக்கி வந்து யாருமே போக மாட்டாங்க. பட் இதில் இப்போ பஸ்ஸும் ஏகப்பட்ட பஸ்ஸுங்க. நான்லாம் பார்த்துட்டு எனக்கெல்லாம் அப்படியே ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ பஸ்ஸு, இவ்வளோ பேர் வர்றாங்க பௌர்ணமி அன்னைக்கு. மற்ற நாள்லாம் கூட மற்ற நாளைக்கு கூட்டம் அதிகமாக வருது இப்போ இப்போ பட் முன்னாடி அப்படி இருக்காது. நான் ஸ்டார்டிங்லலாம் போயிருக்கேன், அவ்வளோ கூட்டம்லாம் இருக்கே இருக்காது. ஏன்னா நான் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் சிவன் சிவன் பக்தினா ரொம்ப அது தெரியல எப்படின்ட்டு.
அப்போல்லாம் அவ்வளோ இது இல்லை. இப்போ அந்த யூடியூப் வந்து யூடியூப்பில் ஒரு ஒருத்தவங்களும் அந்த திருவண்ணாமலை அந்த கிரிவலத்தை பற்றி பேசி பேசியா பாப்புலர் ஆச்சா எப்படின்னு தெரில, அவ்வளோ கூட்டம். எல்லாருக்குமே அங்கே வந்தோடனே இப்போ போயிட்டு வராங்கன்னா, இப்போ ஒரு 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 வாடகைக்கே இருக்கோம், ஒரு நாலு வீடு இருக்குது அப்படின்னா, இப்போ கிரிவலம் போயிட்டு வராங்க. போயிட்டு வராங்கன்னா, நான் அந்த இது வச்சுருந்தான், குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, வேண்டிக்கிட்டோம், உடனே குழந்தை பிறந்துருச்சு. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நல்லா கடகடன்னு முன்னேறிட்டாங்களாம், வசதியாக வந்துட்டாங்களாம், அந்த கடை வச்சு நல்லா ஓடுதான். ஸோ அதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக. நம்ம வந்து ஒரு கடவுள் இருக்குது அப்படின்ட்டு அதை நிதர்சனமாக நம்பி உண்மையாக நம்ம வேண்டுதலும் போது அந்த கட கடவுள் வந்து அது நிறைவேற்றாமல் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நடக்கும். ஏன்னா அங்கே போனால் நடக்குன்றது மகான்களே சொல்லியிருக்காங்க. இருக்கலாம். பட் அதை மட்டுமே கேட்டு போய் என்னத்துக்கு? அதே மற்ற நாளைக்கெல்லாம் போகக்கூடாதா? மற்ற நாள்லாம் போனீங்கன்னா நீங்கள் என்ன ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். ஃப்ரீயாக போயிட்டு அமைதியாக அந்த மலையெல்லாம் பார்த்துட்டு சுற்றி ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் அவ்வளோ சாதுக்கள்லாம் இருப்பாங்க. நான்லாம் அப்படி தான் போவேன். தனியாக ஒரு ஆளாக போகணும், அமைதியாக ஒரு ஆளாக நடந்து போகணும், யாரும் கூச்ச கச்ச கச்சான்னு இல்லாமல் அமைதியாக அந்த அந்த ஒரு சிந்தனையோடு போகணும். நம்ம பார்த்தா கண்டது கடிதே வாங்கி தின்னுக்கிட்டு போக ஒரு இது போட்டால் எடுக்கிறதுக்கு இடம் இருக்காது, ஒரு ஊசி போட்டால் அந்த அளவுக்கு கூட்டம் நெரிசல். அதில் நீங்கள் என்ன சாமி கும்பிடுவீங்க, என்ன வேண்டுவீங்க? நெரிசல் அடிச்சு பிடிச்சி எப்படா போவோம் அப்படிங்கிற தடை தான் வரும். அப்படிதான் போகிறாங்க. பட் அது கடவுளோட இது இடத்துல போய் சேர்றதை நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் சொல்லணும்னு ஒரு எண்ணம் எனக்கு. அதேமாரி ஒரு புரிதலோடு போக மாட்டேங்கிறாங்க. என்னென்னா எல்லாருக்கிட்டேயுமே திருவண்ணாமலைன்னு மட்டும் இல்லை, திருவண்ணாமலைலாம் வந்து அப்படியே பயபக்தியோடு போய் யாரும் கும்பிடலை. கடவுளே எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த உலகத்தில் எல்லாமே மாறக்கூடியது, எனக்கு எதுவுமே வேண்டாம். இப்போ ஒரு ஃபேமிலி இருக்குது, டக்குன்னு எல்லாரும் செத்து போயிட்டாங்க, ஒருத்தவங்க மட்டும் அனாதையாக இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாத்தையும் பொருளுக்காண்டி ஆசைப்பட்டு அதை வேணும் இதை வேணும் எல்லாம் ஆசைப்பட்டு எல்லாம் கேட்டு கடவுள்கிட்ட அடைஞ்சு அவங்க மட்டும் இருந்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அப்போ அவங்க கூட யாருமே இல்லை, நிரந்தரமாக இல்லை, தனிமையில் இருக்காங்க. ஸோ அந்த தனிமையில் உள்ளவங்க வந்து அதெல்லாம் திங்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சுச்சுவேஷனில் வரவங்க என்ன சொல்ல வரேன்னா அதை தான் சொல்ல வரேன். அப்போ நிரந்தரமான ஒன்றை நம்ம பிடிச்சிக்கிடணும். கடவுள் பகவான் அப்படின்றது வந்து நம்ம நேரில் போய் எதையும் பார்க்க முடியாது. அந்த படத்தில் சொல்கிற மாதிரி கில்லுனா எங்கே வலின்னு சொல்கிற அந்த வலியை காட்டு அப்படின்னா வலியை காட்டலாம் முடியாது, உணரத்தான் முடியும். கில்ல கில்லுனா அந்த வலி தெரியுதுல்ல. ஸோ அப்படி தான் எல்லாமே உணரதான் முடியும். அது இல்லாத இடம்னு ஒன்று கிடையாது. நம்ம லவ் ஃபுல்லாக அது மேலே வைக்கணும். வேறு நம்ம நம்ம நம்மளை விட்டு போகிற எல்லா பொருட்கள், நம்மளை விட்டு பிரியக்கூடிய உறவுகள், திடீர்னு சாகக்கூடிய எல்லாமே சாகக்கூடியவங்க தான், நானும் கூட. ஸோ நம்ம அது மேலேயே பற்றுக்களை வச்சு ஒரு இதை இழந்துட்டோம் அப்படின்னா அதனால ரொம்ப இதாகிடுறோம். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன்னா, ம் அந்த மாதிரி பற்றற்ற நிலையை விட்டு கடவுளை நீயே கெதி, நீ பார்த்து எனக்கு என்ன பண்ணுறியோ, உனக்கு உன்னையே நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு என்ன பண்ணாலும் எல்லாம் உன்னுடைய செயல், அப்ப எதுவுமே நான் செய்யலை அப்படின்ற எண்ணமும் இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி இருந்து நீ கிரிவலம் போ. என்னை வந்து என்ன நான் எப்படி இப்போ வாழ்கிறேன், இந்த வாழ்க்கை நீ கொடுத்தது. ஸோ இதுக்கு மேலே நான் எப்படி இருக்கணும், இருக்கக்கூடாது. ஆனால் நான் வந்து எந்த கோரிக்கையுமே இல்லாமல் நீ மட்டுமே வேணும், எனக்கு வேற நிரந்தரமான ஒன்று நீ தான், நீ மட்டும்தான் வேணும், உன்னை நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன் பகவானே அப்படிங்கிற அந்த வேண்டுதலோட அப்படி போகிறது எப்படி கிரிவலம் தெரியுமா? அதாங்க உண்மையான கிரிவலம். அதை விட்டு எல்லாரும் ஸ்டார்டிங்கில் நான் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வந்து நான் போனேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ வந்து ருத்ராட்சம் நான் போட்டிருப்பேன். பாப்பா ரெண்டு பேருக்குமே ருத்ராட்சம் போட்டு விட்டுருவேன், போட்டிருந்தேன் ஸ்டார்டிங்கில். அப்போ எல்லாருமே என்ன அவ்வளோ கொஸ்டின்ஸ், நாங்கள் ஒரு காம்பவுண்ட் வீட்டில் தான் இருந்தோம். எல்லாருமே அவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. எல்லாருமே வந்து என்னை திட்டுனாங்க, இந்த ஏஜில் வந்து ருத்ராட்சம் போடக்கூடாது. நான் அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக அதை கழட்டவே இல்லை. எனக்கு அந்த புரிதல் இருந்துச்சு. அது போகிறதுனால ஒன்று ஒன்றுமே கிடையாது. நம்ம ஹார்ட்டுக்கு அது ரொம்ப நல்லதுங்களே. நம்ம தாலி எப்படி போட்டால் நம்ம இது பண்ணி டச் பண்ணி அந்த ஹார்ட்டுக்கு நல்லது, அந்த மாதிரி ருத்ராட்சம் வந்து ரொம்ப நல்லது ஹார்ட்டுக்கு நல்ல. பட் எங்களுக்கு போடையில அந்த இது அந்த இது பட்டுச்சுன்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதர்வைஸ் வந்து இந்த அஞ்சு முக ருத்ராட்சம்லாம் எல்லாருமே போடலாம். ஸோ அப்படி போட்டது ப பப்ளிசிட்டிக்காண்டி போடுறதில்ல. பட் அந்த ஹார்டை அந்த கடவுள் வந்து ரொம்ப பிடிச்சி போய் போட்டது தான் அந்த இதெல்லாம். அப்போம்போது என்னை அவ்வளோ கேள்வி கேட்டாங்க. எனக்கு அது சிரிப்பாக வரும். அங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் என்னை அவ்வளோ திட்டு, அவ்வளோ அறிவுரைகள் சொன்னாங்க. நீ என்ன நீ லூஸா நீ? நான் அந்த திருவண்ணாமலை மொதல் மொதல் போயிட்டு கிரிவலம்லாம் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிட்டேன், ஃபோர்ஸ் பண்ணி தான் கூப்பிட்டு போனேன். போயிட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரமணாசிரமம் போனேன். நான் வந்து அதிகமாக ஆசிரமம் ரமணாசிரமம் போனேன், சேஷாத்ரி ஆசிரமம் போனேன். ஏன்னா அது ஃபுல்லாகவே கிரிவல பாதையில் தான் இருக்குது. சேஷாத்ரி ஆசிரமம் ஃபஸ்ட் வரும், ரமணாசிரமம், யோகிராம் சரத்குமார் ஆசிரமம், இன்னொன்று வந்து மௌன சுவாமிகள்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆசிரமம். ஸோ அந்த மாதிரி கடவுளை கூட உள்ளே போய் பார்க்குறது ரொம்ப ரேரு. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். பட் வெளியில என்ன ராஜகோபுரத்தை கும்பிட்டுட்டு நம்ம அப்படியே போயிட்டு ஆசிரமம்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துல போய் உட்காருங்களேன். அந்த ரம் ரமணாசிரமத்தெல்லாம் போய் உட்காந்தோன்னா அப்படியே மயில்லாம் வருங்க. அப்படியே அந்த இடத்துல போனாலே ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப் அப்படி இருக்கும். அப்படியே அமைதியாக அங்கே ஃபாரினர்ஸ்லாம் உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவாங்க. ரமணாசிரமம் அவருடைய சமாதி கிட்ட அந்த இதுக்கிட்டலாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அறியாமல் கண்ணீரே வந்துடும் எனக்கெல்லாம். பட் அந்த இடத்துல கிடக்கிற கிடைக்கிற ஒரு நிம்மதி இருக்கே, வெளியில எதுலையுமே பகவான் சொல்லுவார், நீ வெளியில தேடக்கூடிய எந்த ஒரு பொருள்லையுமே ஒரு உறவுலையுமே எதுலையுமே உனக்கு இன்பம்னே உனக்கு கிடையவே கிடையாது. அது உன்னுடைய அறியாமையால நீ இன்பம்னு நினச்சிக்கிற அவ்வளோதான் தவிர இன்பம் உனக்குள்ளதான் இருக்கு. அது போய் நீ அது உறுதியா இருக்கிற இடத்துல போய் உனக்குள்ள உள்ளதை நீ உணர்ந்தன்னா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அந்த இடத்துக்கு போனால் எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிரும், அங்கேயே இருக்கணும் அப்படின்ட்டே தோணும். அங்கேயே இருப்பேன். ஒரு டைம்லாம் வந்து ரூம் போட்டிருந்தோம். அப்போது எங்கள் வீட்டுக்காரர் அங்கேயே ரூமில் தங்கியிருந்துச்சு. நானும் பெரிய பாப்பா மட்டும் கூட்டிகிட்டு எதர்ச்சியாக ஃபஸ்ட் நாள் போனோம், கிரிவலம் சுற்றிட்டு ரூமில் தங்கி நெக்ஸ்ட்டு காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் கிளம்பி நான் ரமணாசிரமம் போகிறேன். நான் போகவே இல்லை. போயிட்டு தானே வந்தோம் அப்படின்னு, பரவாயில்ல நான் போயிட்டு வரேன், நீ நீனும் சின்ன பாப்பாவும் தூங்குங்க, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு மறுபடியும் ஆட்டோ பிடிச்சி ரமணாசிரமம் போனால் அன்றைக்கி ரமண ஜெயந்தி, ரமணருக்கு வந்து பிறந்த நாள். எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ். அங்கே தான் வந்து ரேகா மேமும் பார்த்தேன். அவங்களும் எனக்கு வந்து குரு மாதிரி. அவங்கள வச்சு தான் எனக்கு ரமண பகவானையே தெரியும், இப்படி ஒரு பகவான்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது.
அங்கே தான் ரேகா மேம் பார்த்தேன், என்கிட்ட பேசினாங்க, அவ்வளோ சந்தோஷம். அவங்களாம் கிரேட் சொல், ஏன்னா நிறைய நல்ல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதை தான் சொல்ல வரேன். இந்த மாதிரி எல்லாரும் கிரிவலம் போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, ஆனால் புரிதலோட போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி தான் எனக்குள்ள ரொம்ப தோணிகிட்டே இருக்கும். அந்த புரிதல் இருக்கா அவங்கக்கிட்ட? புரிதலோட போனாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதை தவிர்த்து நீ வந்து கடவுளே வேண்டாம், கடவுளை பற்றியே நீ நினைக்கல, ஆனால் நம்ம வந்து எல்லாமே கேட்குறோம் அப்படின்னாலும் கடவுள் கொடுக்க தான் செய்வார். ஏன்னா அவர் வந்து அவரோட குழந்தைகள் நம்மலாம். ஸோ நம்ம என்ன வேண்டுதலாக இருந்தாலும் கடவுள் கொடுக்க தான் செய்வார். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? எனக்கு எதுவுமே வேண்டாம் பகவானே, நீ உனக்கு தெரியும் எல்லாமே, நீ தான் எல்லாமே பார்த்துக்க போகிற, எல்லாம் செய்ய போகிற. உன்னை நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு வேணும், வேற யா எதுவுமே எனக்கு வேண்டாம், நீனா பார்த்து என்ன எனக்கு கொடுக்குறியோ அப்படிங்கிற அந்த சரணாகதி மனப்பான்மையோட போகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. எல்லாருமே அந்த மாதிரி போகணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை, என் மனசுக்குள்ள அப்படியே இருக்கும். அப்படி போகாதவங்களாம் நினச்சி நான் அறியாமையில இவங்க பொருளுக்காண்டி உறவுக்காண்டி எதுக்கோ ஒன்றுக்காண்டி போகிறாங்க. ஆனால் எதையுமே ஒரு செகண்ட்ல நம்ம மாற்ற முடியுமா? எல்லாமே மாறும். ஸோ எதை நம்ம நிரந்தரம்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும், இங்கே போனால் இது சரியாகும், இங்கே போனால் அவங்க முன்னேறாங்க, அப்போனா அது வந்துருமா அப்படி இப்படின்ட்டு நிறைய பேரோட பேச்சுக்களை கேட்டு கேட்டு எல்லாரும் அப்படியே பின்னி பிணைஞ்சு இப்போ ஒன்றா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது தவிர்த்து இன்னொன்று அந்த கணக்கம்பட்டி சுவாமியார்னு சொல்லிட்டு அங்கே போகிறது, அங்கெல்லாம் போகலாம். அவங்களாம் அவங்களாம் ஜீவ சமாதி அடைஞ்சவங்க. அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வருவாங்க. மனுஷ பயல்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவங்க வந்து திருந்த மாட்டாங்க. திருந்திட்டாங்கன்னா அதை கேட்டு வரவும் மாட்டாங்க. மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டம் கூட்டமாக வரும். ஏன்னா ஒருத்தவங்க சொல்லிடுவாங்க, அங்கே போனோம், அந்த ஜீவசமாதிக்கு போனோம், அவரை போய் அமாவாசைக்கு கும்பிட்டா பௌர்ணமி கும்பிட்டா எல்லாம் நல்லது நடக்குதாம், எல்லாம் கேட்டதெல்லாம் கிடை நல்லா வந்துட்டாங்க, உடனே போதும், அடுத்த நாளே காரை பிடிச்சிருவாங்க, வாங்க போவோம். என்னங்கடா உங்க வேண்டுதல்? உண்மையா மனப்பான்மையோட அவங்க மகான்களும் இறைவனும் எதை எதிர் அதாவது என்ன ஏகனும் ஏகம் அநேகம் தான். ஏகம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கு, அநேகம்னா எல்லா உயிர்களுக்குள்ளயும் இருக்குது. இப்ப அச உயிருள்ள பொருள்ல மட்டும்தான் அந்த பகவான் இருக்கான் அப்படிங்கிறது. உயிரில்லாத எல்லா பொருளையுமே இறைவன் இருக்கான். எதை எடுத்தாலும் இறைவன், அவன் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற, தூணிலும் இருப்பான் துரும்பினும் இருப்பான்ங்கிற மாதிரி அது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி. அதுட்டு போய் நம்ம கேட்டா அது வந்து நம்ம குழந்தைக்கு இல்லைன்னு எதையுமே சொல்லாது. அதே மாதிரி நம்மளுக்கு கிடைக்கிறதும் கிடைக்காததும் நம்ம கையில இருக்கு. நம்மளுடைய பிராரப்தம் படி நமக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது எப் யார் வந்து தடுத்தாலும் அது கிடைச்சே ஆகும். பகவான் சொல்ல அவரவர் பிராரப்தம் பிரகாரம் அவரவருக்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டி விற்பான். அதே மாதிரி எது நடவினும் அதை தடுக்க யாராலும் முடியாது. எது நடக்காதோ அது யாராலையும் நடக்க வைக்க முடியாது. குண்டிகாரனுமே போட்டு குப்புற அடிச்சுனாலும் நடக்க வைக்க முடியாது. இடையில வேணா அந்த டிராமாஸ்லாம் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, இவனை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்துகிட்டே இருக்கு. பட் ஆனால் அவங்க கூட கல்யாணமே ஆகவே கூடாது அப்படின்னு இருக்கு. ஆனால் இவங்க அவங்க பண்ணியே தீருவோம், எல்லா ஸ்டெப்பும் எடுத்துட்டாங்க, தாலி கிட்ட போயிட்டாங்க, அடுத்த செகண்ட் நின்றோம். ஏன்னா நடக்காது. எது நடக்காதுன்னு இருக்கோ அது நடக்காது, எது நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கையில் எதுவுமே கிடையாது.
ஸோ அந்த மாதிரி இருக்கையில் நீங்கள் இந்த மாதிரி கிரிவலம்லாம் போகையில் கடவுளை சரணாகதி அடைஞ்சு கடவுள் மனப்பான்மையோட அந்த எனக்குள்ளே இருக்க அந்த ஏகம் அடுத்து இன்னொரு பிறவி. நான் ரொம்ப டாபிக்லாம் போவேன், பட் உங்களுக்கு புரியலன்னு புரியுதான்னு தெரில. ரொம்ப இந்த பொருள் உறவுகள் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு இண்டன் நோக்கம் வச்சு போகாதீங்க, சரியா? கடவுளே நீ எனக்கு வேணும்ப்பா, உண்மையாக நீ தான் வேணும், உன்னைய தான் நான் பார்க்கணும், உன்னைய தான் நான் சரணாகதி அடையணும். என்னுடைய பெற்ற தாய் தந்தை கூட எனக்கு நிரந்தரம் கிடையாது, யாருமே இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. இருக்கிற வரைக்கும் எல்லார்ட்டையும் அன்பாக பாசமாக இருக்கணும். That's it. எல்லாருக்கிட்டையுமே, எல்லா உயிர்கள்ட்டையுமே அன்பாக இருக்கணும். That's it. ஆனால் நீ தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோடு போனோம்னா நமக்கு என்ன நடக்கணுமோ அதான் பகவான் சொல்லுவார். உனக்கு முதல்ல நீ நல்லது பண்ணிக்க, உன்னைய தேத்திக்கடா முதல்ல, இந்த இந்த மாய உலகத்துலேருந்து வெளியில வா, வெளியில வந்து உன்னைய முதல்ல நீ நல்லது, உனக்கு நல்லது பண்ணி நீ முதல்ல தேத்திக்க, உனக்கு நன்மை செஞ்சு நீ முதல்ல முன்னேறிக்க, அதுக்கப்புறம் நீ இந்த உலகத்தை பத்தி கவலைப்படலாம். நீ முன்னேறிட்டேன்னா உன்னால நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தன்னாலே நடக்கும் மற்றவங்களுக்கு அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லியிருப்பாரு. நீ அடுத்தவனை பத்தி ஃபர்ஸ்ட் நீ முன்னேறல, நீ கரையை விட்டு கடக்கல, அதாவது கடலை விட்டு இன்னும் கரைக்கு போகல, ஆனா அடுத்தவன்லாம் கரைக்கு போகணும்னு ஆசைப்படுற, கடலுக்குள்ளேயே நின்றுக்கிட்டு எப்படி போவ? நீ கரைக்கு போயிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் நீ இது பண்ண போற. அந்த மாதிரிதான் உனக்கு முதல்ல நீ உதவி பண்ணிக்க, அதுக்கப்புறம் உன்னால நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காவே அதுவே நடக்கும் அப்படிங்கிறது பகவான் அழகா சொல்லியிருப்பார். அந்த வரி எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாருமே நம்ம நம்மளை ஃபர்ஸ்ட் தேத்திக்கணும். வெளியில நம்ம பேசுகிறோம், வெளி வெளி லைஃப்ங்கிறது வேறங்க, நம்ம வாழ்கிற இந்த லைஃப் வந்து வேற, பட் உள்ள ஒன்று இருக்குது. அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் எந்த அதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன். உள் தேடல் கொஞ்சம் இருக்கணும். பட்டு எந்த ஒரு வேண்டுதலும் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வைக்க வேணாம். அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அது வேணும், என்ன தூக்கிட்டு போகிறோம்? நம்மளோட பிச்சைக்காரங்க கூட வாழதானங்க செய்கிறாங்க. பிச்சை எடுத்து அன்னாடம் வாழதான் செய்கிறாங்க. சாப்பாடு கிடைக்காம இருக்கா, துணி இருக்காமல் இருக்கா, எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குல்ல. அதை தவிர நம்மளா எல்லாம் ஏற்படுத்திக்கிறதா, அது வேணும் இது வேணும்னு கஷ்டங்களை கொண்டாந்து உள்ளே இழுச்சிக்கிறதா, சி திணிச்சிக்கிறது தான். ஸோ நம்மளை தான் அறிய அறியணும். நீங்கள் போகிற கிரிவலம்லாம் ஓகே தான், பௌர்ணமி போகலாம். பட் கணக்கம்பட்டி சித்தர், விபூதி சித்தர்னு ஏகப்பட்ட சித்தர் சொல்கிறாங்க. அந்த சித்தர் இந்த சித்தர் எல்லா மகான்களுமே நம்மளை, அந்த மகான்கள் என்ன நினைப்பாங்களோ நம்மளை தேடி வராங்களா, நம்மளை அடையணும், பகவானே நான் உன்னையே தான் அடையிறேன், நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு எந்த பக்தன் தேடி வர்றானோ அவனுக்கு எல்லாமே அவர் பண்ணுவார். ஆனால் நம்ம அதை கேட்க மாட்டோம், அவரை விட்டுருவோம். எனக்கு ரொம்ப முடியாமல் இருக்காரு, சீரியஸாக இருக்கிற உனக்கு மொட்டை போடுறேன், உனக்கு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அப்புறம் நகை வாங்கணும், நீ தான் எனக்கு வழிகாட்டணும், என்னமோலாம் வேண்டுதல் இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் வேண்டுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் அந்த புரிதல் வந்துருச்சுன்னா, புரிதலோடு வேண்டுனாங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அதுதான் சொல்கிறேன். நிறைய பேரோட கான்வர்சேஷன்லாம் அப்படி தான் இருக்கும். பார்த்தோன்னா, அந்த கோயில் போனீங்களா, இங்கே போனீங்களா, அங்கே போனால் நல்லாயிருக்கும், சிரிப் சிரிப்பாக வரும் சம்டைம். அந்த இடத்துல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்குலாம் நம்ம அந்தளவுக்கு பெரிய மெச்சூரிட்டி கிடையாது. பட் அவங்களுக்கு நம்மளுக்குள்ள அந்த சின்ன புரிதல் கூட அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். கடவுள்கிட்ட போகையில எப்பவுமே வேண்டுதல் வைக்காதீங்க. நீங்களே நினச்சி பாருங்களேன், நம்ம நிறைய வேண்டுதலோட போவோம். ஆனால் அங்கே கடவுள் முன்னாடி போய் நீங்களே கடவுளை கும்பிட கூட டைம் இருக்காது. டக்குன்னு அனுப்பிடுவாங்க. ஒரு செக்கு தான், ஒரு செக்கு ஒரு ரெண்டு செக்கு தான் நிற்போம். கூட்டம் பயங்கர பெரிய பெரிய ஸ்தலங்கள்லாம் பார்த்தா நிறைய அதை வேண்டணும் இதை வேண்டணும்னு நினச்சிட்டு போவோம். என்னைக்காவது நம்ம மறந்துடுவோம் அந்த இடத்துக்கிட்ட போகலையே. ஏன்னா கடவுளை தரிசனம் பண்ணவே முடியாது. போய் இப்படி மூஞ்சியை கூட ஒழுங்கா பார்க்க மாட்டோம். போங்க போங்க விபூதியை கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஐயோ நான் எதையுமே வேண்டிக்கலையே அப்படிம்போம். மறந்துடும் அந்த இடத்துல போய். ஸோ உன்னை மட்டும் பார்த்தா போதும், உன்னை சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீ நீனா பார்த்து எனக்கு என்ன பண்ணுறியோ பது பண்ணு. இத்தனை நாளும் நீ தான் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்க, எல்லா நல்லதும் நீ தான் பண்ணிகிட்டு இருக்க. ஸோ எல்லாமே உன் கையில் இருக்குது, நீ பார்த்து என்ன பண்ணுறியோ எல்லாம் சரி, நீ எனக்கு வேணும் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோட நம்ம ஒரு ஒரு டைம் போனோன்னா கொஞ்சம் நம்ம அந்த ஆன்ம முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சம் அடையும். ஏன்னா நம்மளுக்கெல்லாம் அடுத்தடுத்து பிறவிகள் இருக்குங்க, நிறைய பிறவிகள் இருக்குது. ஏன்னா அவ்வளோ கர்ம வினைகள் செஞ்சு வச்சுருக்கோம் நம்மளாம். ஒரு ஒரு நாளும் நம்மளாம் எவ்வளோ நல்லது பண்ணுறோம், கெட்டது பண்ணுறோம். ஸோ அந்த கர்ம வினைகள்லாம் சேர்ந்துக்கிட்டே தானே இருக்கும். நல்லது பண்ணல நான் பண்ணலை, இது கடவுள், எல்லாம் உன் செயல். அப்ப எதுக்காண்டி சொன்னாங்க எல்லாம் அவன் செயல் அப்படின்ட்டு? நபிகள்லாம் செய்வாங்களாம், சொல்லுவாங்களாம், எது பண்ணாலும் எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் பண்ணேன் அப்படின்னா அவருக்கு வந்து அடுத்த பிறவி இருக்குமா, நல்வினை வந்துடும் இல்லையா, அடுத்த பிறவி இருக்கும் இல்லை. நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த அகம்பாவம், அகம்பாவத்தை தான் வேற இருக்கணும் பகவான் சொல்லுவார். நான் பண்ணினேன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு நான் தானே பண்ணேன், நான் தானே பண்ணேன், நான் யாரு தெரியுமா, நான் பண்ண, நான் சொல்லி நான் சொல்லி நான் சொல்லி, அந்த நான் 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 தூக்கத்தில் அந்த நான் இருக்காது, செத்துரும். தூங்கி எந்திரிச்சோன்னா நான் அந்த நான் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதான் ஈகோஸ்டிக் நான். அந்த நான்கிற அகம்பாவத்தை வந்து வேற இருக்கணும் பகவான் சொல்லுவார். அதனால தான் இந்த ரெண்டு விஷயத்துல இந்த நான்கிறவனை வந்து இது பண்ணிடணும். எந்த நல்ல விஷயம் பண்ணாலும் அது வந்து அவன் செயல், நான் என் கையில் எதுவுமே இல்லைப்பா. நான் சில பேர் நிறைய பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லது பண்ணுறவங்க, சிம்பிளிசிட்டியாக இருக்கிறவங்களாம் பா பாருங்களேன், நான் எதுவுமே பண்ணலப்பா, எல்லாம் அவனுடைய செயல்பா அப்படிம்பாங்க. அப்போ அந்த செயல் வந்து கடவுளுக்கு போயிடும், அந்த கிரெடிட் வந்து கடவுளுக்கு போயிடும். அவர் பண்ண நல் செயல் வந்து கடவுளுக்கு போயிடும். கெட்டது பண்ணாருன்னா அது அவர்கிட்ட தான் இருக்கும், அடுத்த பிறவி எடுக்கணும். அதனால அவர் கெட்டதும் பண்ண மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த பிறவியே இல்லாத ஒரு இது கூட நம்ம போகிறதுக்கான வழிகளை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சு கொஞ்சம் முற்படணும். இப்படிதான். இதே நான் பண்ணேன் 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 பண்ணேன்னா நீ நல்லது பண்ணியிருப்ப, அடுத்து நீ அந்த நீ பண்ணின எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையில வாழக்கூடிய ஒரு இடத்துல பிறந்து நல்லா வாழ்ந்து, மறுபடியும் நம்ம வசதியான இடத்துல பிறந்தா எப்படி வாழ்வோம்? கெட்டதெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி தான்.
சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த மாதிரி இருக்குது நிறைய. பட் புரிதலோட கடவுளை கும்பிட போங்க. அதே மாதிரி இவ்வளோ பேசுகிறவங்க இப்போ கடவுளை கல்லை ஏன் கும்பிட்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூட நினைக்கலாம். கடவுளை ஏன் கும்பிடணும்? கடவுளுக்குள்ள அந்த சக்தி இருக்குங்க. கடவுள் அப்படிங்கிறது எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது ரெண்டாவது மாதிரி நம்ம ஆன்ம முன்னேற்றத்திற்கு நம்ம அந்த படியிலே இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். ஆனால் ஒரு டைம் பார்க்கையில அந்த ஆத்மஸ்வரூபம் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, நம்ம கும்பிடுவோம். அதிலே இருக்காமல் நம்ம உள்பயணம் வந்து அது தனியாக நடந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால கடவுளை பார்த்தா கும்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே ஆத்மஸ்வரூபம் தானே இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. நம்ம எதை, அதாவது நாம ரூபம் மட்டும்தாங்க வேறுபடும். பேர் நாமம்னா பேர், ரூபம்னா உருவம். நாம ரூபம் மட்டும் நீ என்னவா நினச்சி வழிபடுறியோ அதுவாகவே அது வடிவம் எடுத்து வந்து உன்னுடைய பக்திக்கு தகுந்தாற் போல் அது காட்சி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி பொருளை தேடி ஓடாமல், அதை கேட்டு ஓடாமல், நீங்கள் உங்களை பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு அதை தேடி போங்க. உங்கள் லைஃப்பில் கொஞ்சம் ஆன்ம முன்னேற்றம் இருக்கும். நானுமே போகணும். நான் ஃப்ரீ டயத்தெல்லாம் எப்பமாச்சும் பௌர்ணமிக்கு போகாமல் ஃப்ரீயாக உள்ள ஒரு நாள், ஃப்ரீடமாக யாருமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி உள்ள டயத்தில் போகணும். ரொம்ப கொச்ச மச்ச மச்சன்னு இல்லாமல் அந்த மாதிரி போகணும். அப்படி போய் அங்கே போய் உக்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு வரணும் அப்படின்லாம் எனக்கு ரொம்ப தாட்டு. அதை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ஏன் எல்லாமே தான் கடவுள் கொடுத்துருக்காரு, நம்மளை ஒன்றும் பிச்சை எடுக்க விடல, எல்லாமே கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம பாருங்கள், நம்மளை விட கீழே உள்ளவங்களாம் நினச்சி பார்க்கவே மாட்டோம். ஸோ அது நம்மளுடைய இயல்பு. சரி, ஓகே பை. இதை தான் சொல்லணுன்ட்டு ஒரு தாட்டு. எல்லாம் புரிதலோட சாமி கும்பிடுங்க, சரியா? அது ஒன்று தான். Okay bye, see you. Next பார்ப்போம்.